ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
கேள்விகள் இருந்தா கேட்கலாமா?
ஆ, ஆம்பா, நான் கேக்குறேன்பா.
ம், கேளுங்கம்மா.
ஆஹ் என்னுடைய பள்ளி பள்ளியில பயிலக்கூடிய ஒரு மாணவன் குறித்த ஒரு ச ஒரு சந்தேகம்பா.
ம்,
ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன் வந்து கிளாஸ்ல கொஞ்சம் நாட்டியா இருந்தான்.
நீங்க சொல்லுங்க. ஆ.
அந்த பையன் வந்து கொஞ்சம் நல்லா அஹ் கொஞ்சம் வந்து படிப்புல ரொம்ப டல்லா இருக்கிறான், டீச்சர்ஸ்க்கும் ஒபே பண்ணல அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் மத்த ம- மத்த பசங்களோட சேர்ந்துட்டு ரொம்ப நாட்டியா இருக்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அம்மா எ- அஹ் அம்மா எனக்கு கிளாஸ்ல வந்து எனக்கு யாரு உதவி, நீங்க சொல்றீங்க, நான் தான் எனக்கு எனக்கு தேவையானதை நான் தான் வந்து அஹ் பாத்துக்க வேண்டியது இருக்கு. மத்த பசங்க வந்து அவங்களுடைய அஹ் அந்த டாமினேஷன் பண்ணி என்னை வந்து அடிக்கிறாங்க, இல்லை என்னை வந்து தொந்தரவு பண்றாங்க. அப்போ அவங்க அவனுக்கு இணையா நான் வந்து பலவானா நான் காட்டிக்கிட்டா மட்டும்தான் அவ- அந்த இடத்துல அந்த பிளாட்ஃபார்ம்ல என்னால சர்வே பண்ண முடியுது.
ம் ம்
அதுக்காகவாவது நான் வந்து என்னுடைய அந்த அஹ், நானும் அவனுக்கு இணையா பலவானவன் ப- பலமானவன் அப்படின்னு காட்டுறதுக்காக நான் வந்து சண்டை போட வேண்டியது இருக்கு, இல்ல வந்து தவறான சில செயல்களை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு அவன் ஆர்கியூ பண்றான். அவனை வந்து எந்த வழி வழியில என்ன சொன்னா அவனுடைய மனசை வந்து சரி பண்ணி கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐயம் இருக்கும்பா.
ம் ஆமா, இப்போ அவன் தன்னுடைய சூழலை தெளிவா சொல்லிட்டான். என் கூட இருக்கிறவங்களை என்ன புல்லி பண்றாங்க, மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அப்ப நானும் பதிலுக்கு ஏதாவது பண்ணலைன்னா நான் சர்வைவே பண்ண முடியாது. அதனால நீங்க வந்து என்னை நல்ல பிள்ளையா குடி குடி அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல. குட் ஒரு ஒய் சேர்த்துக்கோங்க, குடி குடி. அப்புறம் ரொம்ப நல்ல பிள்ளை, சமத்து பிள்ளை, அமைதியா இருக்கும். அப்படி இருந்தா அவன் என்னை அடிச்சுட்டே இருப்பான், நான் அடி வாங்கிட்டே இருக்கணும், அது எனக்கு முடியாதுன்னு சொல்றான். சரியான முடிவுன்னு முதல்ல நீங்க சொல்லணும். நீ எடுத்திருக்கிற முடிவு சரிதான், ஆனால் ஆனால் போட்டுட்டு அப்புறம் நம்ம விஷயத்தை என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லா நேரங்களையும் நாம வந்து டீச்சர்ஸ்டையோ லீடர்கிட்டையோ சொல்லிட்டு இருக்க முடியாது. அந்த நேரம் நாம டீல் பண்ணி ஆகணும். சில நேரங்களை நீ அப்ப நீ திருப்பி கொடுத்தா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனால் அது அளவுக்கு மீறி போயிடக்கூடாது. நீ திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து பழகி ஒரு அடிக்கு நீ ரெண்டு அடி கொடுத்துட்டீன்னா அது பிரச்சனையா போயிடும். அது ஒண்ணு. உன்னை திரும்பி செய்யக்கூடிய அந்த செயல் வந்து ஒரு அளவுக்கு மீறி போகக்கூடாது, அதுல கவனமாறு. ரெண்டாவது, எப்பவும் இப்படி நாட்டியா இருக்கிறது தான் உனக்கு வேலை ஸ்கூல்ல போய் அப்படின்னு நினைச்சிடாத. இது ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்துல நீ இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா முக்கியமா நீ கோயிலுக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கிறது படிக்கிறதுக்கு. மற்ற நேரங்கள்ல நீ பேசாம அமைதியாரு, படிப்புல கவனம் செலுத்து. அவங்க படிப்புக்கு இடைஞ்சல் பண்றாங்கன்னா, டீச்சர் சொல்றதை கவனிக்க விடாம வம்பு பண்றாங்கன்னா ஒரு அடி கொடு. அடுத்த தடவை நீ இடத்த மாத்து, திருப்பி நீ வந்தீன்னா அடி கொடு, இல்ல அதுக்கப்புறம் சாமி நீ மூணு தடவை நீ அவனை அவனுக்கு நீ அவன் பாஷையிலேயே பதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமும் தொந்தரவு கொடுத்தா ஆசிரியர்கிட்ட நீ சொல்லு.
ஏன்னா எல்லா நேரமும் நீயே அதை டீல் பண்ணக்கூடாது, ஆசிரியர்கிட்ட சொல்லணும். ஆனா நீ இது ரெண்டு தடவை சொல்லி அவன் பேசாம இருப்பான்னா விட்டுரு. திரும்ப அவன் சேட்டை ஆரம்பிச்சான்னா நீ சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டா அதுவும் உனக்கு தெரியணும். உன்னுடைய எல்லை எவ்வளவு தூரங்கிறது புரியணும். இப்ப இதுவே சமுதாயத்துல அவனுக்கு இதெல்லாம் நாம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அவன் வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்கான், தைரியமாவும் இருக்கான். நீ சும்மா இருடா சும்மா இருடா நம்ம தைரியத்தை குலைக்கப்படாது. ஆனா இப்ப சமுதாயத்துல வச்சுக்கோங்களேன், இவனுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு சொன்னா அதை வந்து இவனே டீல் பண்ணும் பொழுது போலீஸ் வந்து நீ எப்படி சட்டத்தை உன் கையில் எடுக்க போச்சு அப்படின்னு கேட்கும். அது ஒரு சூழல் இருக்கு. அதனால நமக்கு கஷ்டம் கொடுத்தாலும் கூட நாமளே அதுக்கு பதிலடி எல்லா நேரமும் கொடுக்கறதும் சரி வராது. அப்படி சூழல்களும் வாழ்க்கையில் வரும். அதனால நீ வந்து முறைப்படி நீதியை, நீதிமன்றத்தை, அரசை தான் நாடணும். எல்லா நேரமும் நீ திருப்பி கொடுக்க முடியாது. ஒரு அளவுக்கு வாழ்க்கையில நம்ம வந்து வாய் வார்த்தையா சொல்றதெல்லாம் சொல்லலாம், சின்ன அளவுல அடி அந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். ஆனா அதை அளவை மீறிடாம போறதை நீ பாத்துக்கணும். அதுக்கு உனக்கு உலக அறிவு வேணும். அதனால நீ ரொம்ப அடிச்சு பழகிட்டீன்னா அப்புறம் திரும்ப ஒன்னும் அறியாம கை வந்துரும். அதனால அது அது ஒரு பழக்கமாயிடாத அளவுக்கு குறைச்சே வச்சுக்கோப்பா என்று சொல்லணும். அப்புறம் நீ வந்திருக்கிற மெயின் காரியம் படிக்கிறதுக்கு நீ அதை மறந்துடாத. இதை அப்பப்போ அவனை டீல் பண்ணிட்டு நீ குடு. முடிஞ்ச அளவு அவனை பக்கத்துல இருக்கிறத விட்டு தள்ளி வா. அதுக்கப்புறமும் சொன்னானே, நீ நாலு தடவை அடிச்சிட்டீன்னா அவன் அடுத்த தடவை உன்னை பார்த்து பயந்து திரும்ப உன்னை அடிக்கணும்னு நினைக்காம இருக்கணும். அந்த அளவுக்கு நீ சொல்லு. முதல்ல நீ வார்த்தையிலேயே அதை சொல்லு. அப்போ அவங்க உன்கிட்ட வாலாட்டக்கூடாதுன்னு புரியுற மாதிரி சொல்லு. நீ அந்த அந்த திருப்பி அடிக்கிறது நாட்டியா இருக்கிறங்கிறத நீ செய்யாத. அவங்க உனக்கு செஞ்சா நீ திருப்பி செய்ய. ஆனா அந்த செட்ல சேர்ந்துக்கிட்டு டீச்சரை கேலி பண்றது அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஈடுபட்டுறாத. அப்ப உன்னுடைய நாட்டினஸ் எங்க இருக்கு அப்படின்னு நீ பாரு. உன்னை தாக்குறவங்களுக்கு திருப்பி தாக்குறதுக்காக மட்டும் நீ நாட்டியா இருந்தீன்னா ஓகே. டீச்சரையோ மற்றவங்களையோ நீயே கேள்வி பண்ணினா அது தப்பு அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கணும். அப்புறம் வாழ்க்கையிலையும் நீ எப்பவும் சட்டத்தை உன் கையில எடுத்துக்கொள்ள கூடாது மகனே. அரசையும் நீதிமன்றத்தையும் தான் நாம நாடணும். அதன் மூலம் எவ்வளவு காலத்தாழ்ச்சி ஏற்பட்டாலும் ரொம்ப டைம் எடுத்தாலும் கூட நீதி நியாயம் கிடைக்கணும்னா அது மூலம் வந்தா நம்ம எப்பவும் சேஃபா இருப்போம். அதனால நீ சட்டத்தை கையில எடுக்கிற பழக்கத்தையும் பழகி கொண்டு விடாதே. ஆனா உன்னை கண்டு அவன் பயப்பட்டு தள்ளி இருக்கிற அளவுக்கு நீ உன்னை காமிச்சுக்கோ என்று அவனுக்கு சொல்லணும். ஏன்னா நல்லவங்க எல்லாம் பயந்துகிட்டே போயிடுவாங்க. அப்படி போகாம குறைஞ்சபட்சம் இவன் தைரியமா இருக்கான் அப்படி சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் போன்ற பெரியவர்களை படிச்சுக்கோ, அவங்க வாழ்க்கைய படிச்சுக்கோன்னு அந்த பக்கம் திருப்பி விடணும். பாசிட்டிவா ஒரு நல்லதை காட்டணும். அதை பிடிச்சு நீ ஆழ்ந்து போ. இப்ப வந்து விவேகானந்தா ஸ்கூல்ல தான் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறான். சரி, நீ அவருடைய வாழ்க்கையை தனியா அந்த புஸ்தகத்தை படிச்சியா, வாழ்க்கை வரலாறு ஸ்கூல்ல படிக்கிற, சரி நீ அவர் வாழ்க்கை வரலாறு படிச்சியா, நீ அதை படி அப்படின்னா அவர் நிறைய சொல்லி கொடுத்துருவார். யாரு? சுவாமி விவேகானந்தர். ஒரு மகானுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நல்லவர்கள் பெரியவர்கள் இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரிந்து கொண்டால் இவனுக்கு சரியான வகையில இருக்க தெரியும். ஒரு உதாரணம் சொல்றேன். சுவாமி விவேகானந்தர் ஒரு தடவை கப்பல்ல வந்து கொண்டிருக்கிறார். பயணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மத மாற்றத்துல ஈடுபடக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப நம்ம மதத்தை பத்தி இழிவா பேசிக்கொண்டே இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிற அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. உடனே இவர் பதில் விளக்கம் கொடுக்குறார். அதுக்கப்புறமும் பேசுறாங்க. பொருத்தம் இல்லாம இழிவுபடுத்துற, உண்மையான தப்பா இருந்தா கூட கேட்டுக்கலாம். இவர் வேணுனே நம்மளை இழிவுபடுத்துறதுக்காகவே பேசுறாங்க. யாரு? அந்த மதமாற்றத்தில் ஈடுபட வந்தவர்கள் ரெண்டு பேர். ஒரு ஸ்டேஜ்ல சுவாமிஜிக்கு கோவத்தை அடக்க முடியல. இந்த பாருங்க, நான் உங்களுக்கு உரிய பதில் கொடுத்து திரும்ப திரும்ப நீங்க என்னை வம்புக்கு இழுக்கிறீங்க, இனிமே ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களை தூக்கி அப்படியே கடலுக்குள்ள போட்டுருவேன் அப்படின்னு இப்படி சட்டையெல்லாம் உருட்டிட்டு வந்து நின்ன உடனே அப்படி போயிட்டாங்களாம். அப்ப அப்படிக்கு ஒரு தேவை இருக்கு. ஆனா எத்தனை இடங்கள் அவர் பேசும்போது கேள்விகளை எல்லாம் எதிர்கொண்டு ஒவ்வொன்றுக்கும் உரிய பதிலை கொடுத்து அவர்கள் சிஷ்யர்கள் அமைந்தார்கள். எதிரிகளும் இருந்தார்கள், சிஷ்யர்களும் அமைந்தார்கள். அதனால வீரமும் வேணும், விவேகமும் வேணும். இதை சொல்லுங்க அந்த பையனுக்கு. வீரம் வேணும், சந்தேகம் இல்லை. ஆனா விவேகம் வேணுமப்பா. எப்பவும் விவேகத்தின் அடிப்படையில் எழுந்த வீரம் உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி எச்சரிக்கையும் பண்ணி விடுங்க. அவ்வளவு.
நன்றி அம்பா, நன்றி அம்பா. அப்படியே செய்யறம்பா, அப்படியே செய்யறம்பா.
ஆமாம், ஆஹ் சரி, வேறு கேள்வி ஏதாவது இருக்கா?
ரொம்ப நன்றி அம்பா.
ரொம்ப நமஸ்காரம்.
அம்மா நமஸ்காரம்.
அம்பா, நம்ம நாட்டினுடைய கலா கலாச்சாரமும் அயல் நாட்டினுடைய கலாச்சாரம் அது ரெண்டும் ஒப்பு நோக்கும் பொழுது சிறிய குழந்தைகளை வந்து வளர்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து உள்முகமாக, அதாவது மனதை அடக்கி அந்த மாதிரி, அது சின்ன பிள்ளையிலேயே ஐந்து வயதில் வளையாதது ஐம்பதில் வளையாது, இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை நம்ம நாட்டு கலாச்சாரத்திற்கு. அயல் நாட்டவர்களுக்கு வந்து சிறிய பிள்ளைகள்ல அந்த போகத்தை வந்து அனுபவிக்க விட்டு அதற்கு அவர்களுக்கு ஒரு வயது வந்த உடனே அவர்கள் அதையிலிருந்து வெளிவந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு. நம்ம நாட்டில் உள்ளவர்களுக்கு நம்ம நாட்டினுடைய அணுகுமுறை வந்து சரியானது. அதாவது இன்றைய காலகட்டத்துல எது எந்த ஒரு சின்ன விடயங்கள்னாலும் காலப்போக்குல சரியாகிவிடும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையே எல்லாருக்கும், அதாவது சின்ன சின்ன தப்புகளாக இருந்தாலும் கூட அதை கண்டிக்கிறது வந்து குறைந்து போய்விட்டது.
அதனால அந்த தப்புகளுடைய தன்மை வந்து பெரிதாகி கொண்டே போகும். சரி தப்பு அப்படிங்கிறதே வந்து நிலைநிறுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மேல்நாட்டு ஒரு ஒரு மனப்பக்குவம், மன மனப்போக்கு, அது பக்குவம் இல்ல போக்கு, அது அது நம்ம நாட்டினுடைய நம்மளுடைய ரூட்ஸுக்கு வந்து அது ஏற்புடையதாக இல்லை. அத வந்து இந்த இளைய தலைமுறைக்கு எப்படி நம்ம வந்து அதை சொல்லணும்?
உம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதுக்கு முன்னால கூட நேரடியா பிரிட்டிஷ்காரன் ஆண்ட போது கூட நம்முடைய தேசத்துல பாரம்பரிய உணர்வு ரொம்ப வலிமையாகவே இருந்தது. அந்த வேர்களோட நம்முடைய சம்பந்தம் நல்லா இருந்தது. கிளைகளுக்கு நல்ல அந்த அடி மண்ணுல இருந்து சத்து கிடைச்சது. இப்போ இந்த மேலை மயமாக்கல் ரொம்ப அதிகப்பட்டு போய்கொண்டிருக்கிறதுனால பழைய அந்த வேல்யூஸ் எல்லாம், அந்த எதெல்லாம் மதிப்புக்குரியவைன்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் விலகி கொண்டு, அதுல இருந்தெல்லாம் நம்முடைய சமுதாயம் விலகி வருவது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு. இந்த சூழல்ல அது சரியில்லை, இப்படி போகக்கூடாது என்பதை சமுதாயமே மறந்து வருகிறதோ அப்படின்னு கூட நமக்கு தோன்றுகிறது. ஆனாலும் நாம் அதை நினைவுபடுத்தணும். யாருக்கெல்லாம் அது தெரிகிறதோ அவர்கள் நிச்சயமா அதை சொல்லணும். பொதுவா நம்முடைய பெரியவர்கள் நமக்கு பிள்ளை வளர்ப்புல சொல்லி கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஐந்து வயது வரையிலும் ஒரு குழந்தைய ராஜா மாதிரி வளர் மாதிரி வளர்க்கணும். அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்துடணும் ஐந்து வயசு வரையிலும். அதுக்கப்புறம் அஞ்சு வயசு முடிஞ்சா ஆறுல இருந்து பதினாறு வரையிலும் அவனை அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணணும். இந்த பத்து வருஷத்துல நான் சொல்றதாண்டா நீ கேட்கணும், இதுதான் சட்டம். சட்டம்னா கான்ஸ்டிடியூஷன்ல போட்டிருக்கிற சட்டம் இல்ல, இயற்கையின் நியதி. அதைத்தான் அனுசரிச்சு தர்மம்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்காங்க. உன்னுடைய நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன், நீ ஏதோ ஒண்ணு விரும்புற நான் செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், உன்னைய கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்லல, அம்மா உன் நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவனுக்கு உணர்த்தணும். அது வந்து உடனே அது வேலை செய்யாத மாதிரி இருந்தாலும் திரும்ப திரும்ப நாம் அதை சொல்லத்தான் வேணும். எனக்கு தெரியும், நம்முடைய ஒரு பழைய மாணவி அவங்க அவங்களுடைய பையனை கல்லூரிக்கு அனுப்பின பொழுது சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த அறிவுரை அவங்க கொடுத்தது என்னன்னா, தம்பி அம்மாக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்பா, உனக்கு எது நல்லது எது நல்லது இல்லை அப்படின்னு அம்மாக்கு நினைச்சு அதைத்தான் நல்லதைத்தான் எனக்கு பிடிக்கும், உனக்கு எது நல்லது இல்லையோ அது எனக்கு பிடிக்காது, அதனால இந்த போன் செல்போன் நீ வச்சிருக்க வச்சுக்கோ, அம்மாட்ட காட்ட முடியாதது எதுவும் நீ அதுல பார்க்காம இருந்தா உனக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் மகனே அப்படின்னு சொல்லி செல்போனை கொடுத்து அனுப்பிட்டான். செல்போனையே பிடிங்க வைக்கிறது இல்லை, அது பதினாறு வயசுக்குள்ள அதை செய்யணும். அதுவும் இப்ப ஸ்கூல்ல கூட செல்போன் வேண்டியது, அதுவும் இந்த கொரோனா பீரியட்ல அப்ப கொடுக்கணும். ஆனாலும் அதை நீ சரியா பயன்படுத்த தெரிஞ்சுக்கணுமப்பான்னு சொல்லணும். இல்லைன்னா கொஞ்சம் சின்ன வயசுலயே அந்த கண்டிப்பா ஆரம்பிச்சிடணும். அதாவது ஒரு பத்து வயசுக்கு கீழே இருக்கும்போதே நம்ம அதை சொல்லணும். அப்பதான் கொஞ்சம் அடிச்சாலும் கூட அப்புறம் திரும்பவும் அடி அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்ற அவள் தன் அருள் நினைத்தே அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனேன்னு அந்த சின்ன வயசா இருக்கும்போது அந்த குழந்தை அடிச்சாலும் நம்ம கிட்ட திரும்ப வரும். கொஞ்சம் வயசாகி விவரம் வந்துருச்சுன்னா தள்ளி போயிடும். நீ சொன்னா நான் உன்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிடும். என்னை நீ அடிக்கிறீல்ல, அப்ப நான் உன்கிட்ட வரமாட்டேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் அதுக்கு தோண முன்னாடியே நாம வந்து கண்டிக்க கண்டிச்சு பழகணும். இப்ப வந்து கண்டிச்சா தப்பு மாதிரி கொண்டு வராங்க. அம்மா வீட்டுல குழந்தை கண்டிச்சாலும் அது தப்புங்கிறாங்க, ஆசிரியர் குழந்தைய மாணவனை கண்டிச்சாலும் தப்புங்கிறாங்க. இது வந்து மேலே தாக்கத்தினுடைய ஒர்ஸ்ட் ஆஸ்பெக்ட், எனக்கு பிடிக்காத ஒன்று. அதனால அப்ப எப்படி திருந்துவான் அவன்? எடுத்து சொல்லத்தான் வேணும். இப்படி இருக்கக்கூடிய சூழலிலும் சட்டத்தையும் மீறி கொள்ளாமல் நாம சொல்ல வேண்டியது சொல்லத்தான் வேண்டும். அவனுக்கு உணர்த்தணும். தனியா இருக்கும்போது கூப்பிட்டு பேசி சொல்ல வைக்கணும். அப்படி புரிஞ்சு கொள்ளாத போது நாலு அடியை கொடுக்கணும். அப்புறம் நாம அதையே நினைச்சிட்டு இருக்க கூடாது. சகோதரி நிவேதித்தை தண்டனை கொடுக்கறத பத்தி ஒரு சில அனுபவங்கள் அவங்க பள்ளிக்கூடம் நடத்தின போது இந்த மாணவிகள்லாம் ஏதாவது தவறு பண்ணினா முதல்ல அதை எடுத்து சொல்லுவாங்களாம். இந்த பரமா நீ இப்படி பண்ணியிருக்க, இப்படி பண்ணக்கூடாது, இப்படித்தான் செய்யணும். சொன்னதுக்கு அப்புறமும் திரும்ப அதை செஞ்சா இன்னொரு தடவை கொஞ்சம் கடுமையா எச்சரிப்பாங்க. திரும்ப மூன்றாவது முறை செஞ்சா அவனை பார்க்கவே மாட்டாங்களா அந்த மாணவி, அப்படியே புறக்கணிச்சுட்டு இந்த பக்கம் எல்லாரையும் பார்த்து பேசுவாங்களாம். ஐயோ நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாங்களே சிஸ்டர்னு அதுவே அந்த குழந்தை கழுகா வந்துருமா. அப்ப நீ ஒழுங்கா வா, நான் சொன்னது கேளுன்னு சரி வந்துருமா. இப்போ அந்த புறக்கணிப்பே அந்த குழந்தைக்கு தண்டனை. ஸ்கேல் எடுத்து அடிக்கல, ஆனா அந்த புறக்கணிப்பே தண்டனை ஆற அளவுக்கு அவங்க அன்பை முதல்ல அப்படி கொடுத்துருக்காங்க. அன்பை கொடுத்தாலும் பாசமா அது இல்லாதபடி இவனுக்கு எது நல்லதோ அதைத்தான் கொடுப்பேங்கிறதுல உறுதியா தெளிவா இருக்காங்க. அதனால பெற்றோர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு பிள்ளை வளர்ப்பு விஷயத்துல. அப்புறம் அந்த குழந்தைக்கு புரிஞ்சு போயிடும். உதாரணமா அவங்க ஒரு தடவை ஒரு கேள்விக்கு பதில், நான் கேள்வி கேட்டு மாணவிகள்கிட்ட பதில் சொல்ல சொல்றாங்க. நீ சொல்லு நீ சொல்லுன்னு குறிப்பிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பொண்ணை கேட்கும்போது இன்னொரு பொண்ணு குதிச்சு குதிச்சு பதில் சொல்லுது. அவளுக்கு தான் இந்த மாதிரி ரெண்டு தரம் சொல்றாங்க கேட்கல, மூணாவது தரம் அவ குதிச்சு பதில் சொன்னா அவ பக்கமே திரும்பல இவங்க அடுத்த ஆள்கிட்ட போய்கிட்டே இருக்காங்க. அவ ரெண்டு தரம் குதிச்சுட்டு உட்காந்துட்டான்.
இது மாதிரி விதவிதமா நம்ம செய்யணும். அதுக்காக உடனே நாளைக்கே நான் இது புறக்கணிப்பேன்னா அது ஒண்ணு மட்டும் வேலை செய்யாது. அந்த இடத்துல அப்படி சூழலுக்கேற்ப நாம வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம ஒதுக்கி, மனசை ஒதுக்கி, அதாவது பாசப்படுகிற பாச வயப்படுகிற மனசை ஒதுக்கி இந்த இடத்துல எது நல்லது, என்ன சொன்னா இவனுக்கு புரியும்னு நம்ம ஆழ்ந்து சிந்திச்சா நமக்கு புரிஞ்சிடும். தாய்க்கு புரியாம இருக்காது. அதனால நாம எடுத்து சொல்லத்தான் வேணும். அது மாதிரி குழந்தைகள்கிட்ட அப்படி ஒரு தாய் போல பழகுகிற ஆசிரியைக்கும் அது புரிஞ்சிடும். நம்ம ஆழ்ந்து அதை யோசிச்சு அவங்களையும் நல்லா கவனிச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து கவனிக்கணும். கவனிச்சு நம்ம இந்த முடிவெடுத்து சொல்லணும். கொஞ்சம் வயசு ஆக ஆக திட்டுறது அடிக்கிறது மட்டும் இல்லை, அதுவும் பண்ணணும். அது கடைசியா அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணணும். அது புரிஞ்சு கேட்டுக்கொண்டு போகக்கூடிய இயல்புள்ளவர்கள் அதுலயே சரியாயிடுவாங்க. அதுக்கும் ஒத்து வராதவர்களுக்கு தான் அடி கொடுக்கணும். அதனால அஹ் அடியாத மாடு படியாதுன்னு எடுத்த உடனே அடிக்கக்கூடாது. அதுக்காக அடிக்கவே கூடாதுன்னு வச்சிருக்க கூடாது. நாம அந்த எப்படி பண்றோங்கிறத பொறுத்து இருக்கு. ஆஹ் இந்த இந்த காலத்துலயும் கூட அந்த மாதிரி மாணவ மாணவ மாணவியரை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு மாணவ மாணவிகள் மத்தியில ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையெல்லாம் இருக்கத்தான் இருக்கு. அதனால நாம தான் நம்முடைய அனுபவத்தினால உன்னை விட எனக்கு இங்க தெரியுதுப்பா, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா என்பதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்புறம் நம்ம விஷயத்தை எடுத்து சொன்னா சரியாயிடும். இப்போ நீங்க கேட்ட கேள்வியில எப்படி கண்டிக்கணும்னு சொன்னேன். கண்டிக்கிற விஷயம் நீங்க சொன்னீங்க என்ன, நம்ம இதுல எல்லாமே ஆசைக்கு விருப்பத்துக்கு விடுவது இல்லை நம்ம பழக்கத்துல. இப்ப அவங்க போகத்துக்கு அனுபவிக்கிறதுக்கு இஷ்டப்படி இருக்கிறதுக்கு விடணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்ப எல்லாரும் செய்யும் போது நம்ம மட்டும் மாத்தி சொன்னோம்னா அந்த குழந்தைகளுக்கு கூட இந்த பியர் ப்ரெஷர்னு ஒண்ணு இருக்கு. எல்லாரும் பண்றது வந்து இவன் மனசுல ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அவங்க பண்றது நம்மளும் பண்ணிடணும் அப்படின்னு தோணும். இது எல்லாருக்கும் தோணும். அப்ப நம்ம குழந்தைக்கு அது இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த பியர் ப்ரெஷர் குழந்தைய அழுத்தி அவங்க பண்ணக்கூடிய தப்பை இதுவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்ப உதாரணமா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சின்ன குழந்தைகளை போட்டுட்டு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆட விடுறாங்க ஸ்கூல் டேல. அதுங்க ஆடுதுங்க. அது சின்ன குழந்தைங்க அந்த ஆட்டம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு அதுகளுக்கு தெரியல. அது ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டு ஆடுது. நமக்கு அது பிடிக்கல, நம்ம குழந்தைய அதை சேர்க்க வேண்டாம்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. இப்ப உங்க குழந்தை கல்லூரிக்கு போயிட்டாங்க சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு. அப்போ நாம அந்த குழந்தைக்கு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துருங்க, வேற அந்த ஆட்டம் வேண்டாம், நீங்க வா. சரி, அது நமக்கு வந்து ஒத்து வரலையா, ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கட்டணுமா, ஏதோ உங்க கம்ப்யூட்டர்ல இதுல டிவியில அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் காட்டி அதை பாரு, இது உனக்கு நல்லது இல்லை, இல்ல உனக்கு ஸ்லீவோட போட்டு கொடுத்தாங்கன்னா நான் உன்னை ஆட விடுறேன், ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த குழந்தைக்கு நாம வந்து சரியில்லைன்னா மாத்தி விடணும். எனக்கு இந்த அஞ்சாவது ஆறாவது படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்லீவ்லெஸ் போட்டு ரொம்ப இயல்பா போட்டு கொண்டு போயிட்டே இருக்கிறதெல்லாம் எனக்கு இந்த அப்புறம் எப்படி அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. இவங்க உடைகள் போட்டு விடுறது அலங்காரம் பண்றதெல்லாமும் பொருத்தமாவே படலை. இது அம்மாமாருக்கும் தெரியலையா என்னன்னு புரியல.
உம் அதனால நம்ம சொல்லத்தான் வேணும். காது உள்ளவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அது நம்ம பிள்ளையாருன்னா கூட நாலு தடவை சொல்லணும், கெஞ்சின்னு சொல்லணும், அடிச்சுன்னு சொல்லணும், ஏதோ ஒண்ணு இல்லையா? சில சமயங்கள்ல அவங்கள பனிஷ் பண்ண முடியாது, நம்மளை பண்ணிக்கணும். சரி நீ கேட்கல, எனக்கு வருத்தமா இருக்கு, நான் இன்னைக்கு சாப்பிடல, அதை கூட அவன்கிட்ட சொல்லக்கூடாது, சாப்பிடாம இருந்துடணும். அம்மா அப்புறம் நாளைக்கு அவன் கேட்பான், அம்மா நேற்று ராத்திரி நீங்க சாப்பிடல போல் இருக்கேன், ஆமா நீ இப்படி சொல்லிட்டில்லப்பா, நான் அப்புறம் என்ன செய்ய, அதனால தான் நான் சாப்பிடலைன்னா அப்புறம் அடுத்த தடவை அவன் வந்து வழிக்கு வருவான். இப்படி விதவிதமான டெக்னிக்ஸை நம்ம தான் கண்டுபிடிச்சுக்கணும், சொல்லத்தான் வேணும். அந்த குழந்தைகளை அந்த சின்ன வயசுலயே போகத்துல போகாம அகநாட்டத்தோடு இருக்க பழக்குவது ரொம்ப நல்லதுதான். அது வேணும். அப்படி நினைக்கிறதுக்கு கொஞ்சம் பேராவது இந்த சமுதாயத்துல இருக்கணும். அப்புறம் நம்முடைய பாரம்பரியம் எல்லாம் என்ன ஆறுது, உலகத்துக்கு எப்படி இந்த சனாதன தர்மத்தினுடைய மேன்மை புரியும், நம்முடைய வாழ்க்கையில நாம் அதை காட்டலைன்னா.
மிக்க நன்றி அம்பா. அன்னையனுடைய புதல்வியாக அடியனுக்கு வந்து நம்மளுடைய வீட்டின் அருகில் உள்ள அரசு பள்ளியில அவங்க சிஎம்சி அந்த கமிட்டியில இருபத்தி நாலு வாலண்டியர் இருக்கலாம்பா. அரசு பெற்றோர் பன்னெண்டு பேர், அது போக பழைய மாணவர்கள். அது இந்த பள்ளிக்கு வந்து ஒரு இங்க இந்த காலனியை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு பெண்களாக வந்து போகும். தமிழ் சார்ந்து அவர்கள் கலைகள் சார்ந்து ஒரு என்ரிச்மெண்ட் மாதிரி நடத்து அந்த மாதிரி ஒரு ஒரு குழு அமைஞ்சது. அதுல வந்து அன்னையனின் புதல்வியாக எனக்கு அடியனுக்கு அங்க ஒரு வாலண்டியரா இந்த ரெண்டு வருடத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து முடிந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு பாடம் சார்ந்துன்னு இல்ல, முந்தி மாதிரி இப்ப மாரல் கிளாஸ் எல்லாம் இல்ல. ஆனா நீங்க சொன்னது போல ஆசிரியைகளை இன்னும் வந்து பிள்ளைகளுக்கு அவங்க மேல பிரியம் இருக்குது, அன்பு இருக்கு. அவர்கள் கண்டிச்சாலும் கூட ஆசிரியர்கள்ட்ட அந்த ஒரு பயமும் எல்லாம் இருக்கம்பா. ஆனா அந்த அந்த இளம் பிஞ்சு குழந்தைகள் நல்ல குழந்தைகளா தான் இருக்காங்க, நிறைய அன்பு இருக்கு. ஆனா அவங்களுக்கு அந்த தொடர்ச்சியான ஒரு கவனம் பாடத்துல வரமாட்டேங்குது. அத வந்து அவங்களுக்கு அந்த ரீப்ரொடியூஸ் பண்ண தெரியல. அந்த அதுவும் அங்குள்ள ஆசிரியர்கள், அதுவும் பொதுவா கொரோனாக்கு அப்புறம் அரசு பள்ளிகள் அந்த அந்த ஒரு செட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆசிரியைகளை. தனியார் பள்ளியை விட பாதி அளவுக்கு தான் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை இருக்கு. ஆனா மாணவர்கள் இரண்டு பங்கு இருக்காங்க. அவர்களுக்கு வீட்டிலயும் வந்து எந்த உதவியும் இருக்காது, படிக்க வைக்கிறதோ அந்த மாதிரி உள்ள பெற்றோர்கள் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஒரு ரெண்டு மூணு செட்டு அந்த குழந்தைகள். இப்பந்தான் அந்த கொர கொரோனா முடிஞ்சு, ஏன்னா நீங்க சொன்னது போல முதலாம் வகுப்புல இருந்தே இவங்களுடைய கண்காணிப்புல வர்ற குழந்தைகள் ஐந்தாம் வகுப்பு வரும்போதே ஒரு கட்டுப்பாடுல இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து அந்த குழந்தைகளால ரொம்ப அவங்களுக்கு அவங்கள நேர்வழிப்படுத்த ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாடத்திட்டங்கள் இப்ப ரொம்ப வந்து ஸ்டாண்டர்டா கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு நிறைய வந்து அரசு வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா அது வந்து இந்த குழந்தைகளுக்கு கொண்டு போறதுங்கிறது வீட்டுல ஒரு துணை இல்லாம இந்த ஆசிரியர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஆமாம்பா.
ம்.
அது என்னன்னா அந்த குழந்தைகள் நல்ல அதாவது கவனிக்கிறாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவங்களுடைய பத்து நிமிஷத்துக்கு மேல அவங்களோட கவனத்தை நம்பால் ஈர்க்க வைக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும்பா.
அதாவது சின்ன சின்ன குழந்தைகள் வயசு குறைய இருக்க இருக்க ரொம்ப நேரம் கவனத்தை ரீட்டைன் பண்ண முடியாது. ஆனா நம்மளும் அப்படி எதிர்பார்க்க கூடாது. ரொம்ப சீரியஸான விஷயங்களை சொல்லி அந்த குழந்தைகளுடைய கவனம் முழுக்க வரணும்னு சொல்ல முடியாது. பெரியவர்களுக்கே கூட என்ன சொல்றாங்கன்னா, சைக்காலஜி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு மேல ஒருத்தருடைய கவனம் தொடர்ந்து ஒரே விஷயத்துல இருக்க முடியாது. இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு நாழிகை அப்படின்னு நம்ம கணக்கு. அந்த ஒரு நாழிகை நேரத்துக்கு தான் உன் மனசு நிற்கும். அப்புறம் திருப்பி அது அலையும். அப்படி அலைபாவது இயற்கை தான். கொஞ்சம் உடனே திரும்ப அதை கூப்பிட்டு சொல்ல வேண்டியதுதான். அது நம்ம வந்து அன்பா டீல் பண்றதுலதான் இருக்கு. சொல்லணும், எந்த நேரத்துல எது பிடிச்சிக்கிறாங்களோ அதுக்கு மேற்கொண்டு திரும்பவும் சொல்லணும். அப்படி சூழல்களை ஏற்படுத்தி கொண்டு போக வேண்டியதுதான். அந்த குழந்தைகளுடைய வயது, ஒரு ம இயல்பான மனப்பக்குவம், அதற்கேற்பத்தான் நம்முடைய போதனா முறைகள், டீச்சிங் டெக்னிக்ஸ், அதையும் நாம வகுத்துக்கணும். அப்படியே நம்ம சொன்ன உடனே அந்த குழந்தைகள் புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. பல பின்னணிகள், அதுக்கு நடுவுல நாம் அந்த மனசுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஆசிரியை பங்கு ரொம்ப இருக்கு. இதுல
ஆ- ஆமாம்பா.
முழுக்க தயாரா இருக்கணும்.
அது எயித்து வரைக்கும். ஆமாம்பா, அவங்க நீங்க சொன்ன மாதிரி எயித்து வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி, அவங்களுடைய அப்ரோச் எல்லாமே நல்லா பாசிட்டிவா தான் இருக்கு. ஆனா அந்த நைன்த் டென்த்துக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா, இந்த பையனா இப்படி இருக்கிறான், இல்ல இந்த கேர்ளா இப்படி இருக்கா, இந்த மாதிரி நேச்சர் கிடையாதே அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி, இல்ல மன வருத்தப்படுற மாதிரி அவனுடைய எல்லாமே மாறிடுது.
உம் உம் மாறி இருக்கு. உம் மாறிடுது. அதனால இப்போ நாம என்ன செய்யணும், அப்ப மிந்தி கணக்குல பதினாறு வயசுக்கு சொன்னாங்க, இப்ப நம்ம பதினாலுக்கே அதை எடுத்துக்கணும். என்ன, பதினாறு வயசுக்கு மேல வந்துட்டா அவனை வந்து தோளுக்கு மேல வளர்ந்தால் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு மரியாதை கொடுத்து இதான்ப்பா நல்லது, நான் சொல்லிட்டேன், இப்ப நீயே பாத்துக்கோ அப்படின்னு கொஞ்சம் விட்டுறணும். விட்டு கவனிச்சுட்டு இருக்கணும். ஆனா அது மாதிரி நாம இவர்களுக்கு வந்து ரொம்ப கண்டிப்பும் பண்ணாம சுதந்திரம் கொடுக்கிற மாதிரியும் உணர்த்தி, ஆனா அவர்களை கட்டுப்படுத்தவும் வேணும். அதைத்தான் நாம அந்த டெக்னிக்கை நம்ம படிச்சுக்கணும். அவங்களுடைய போக்கு எப்படி இருக்கோ அதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப சொல்லணும். முடிந்த அளவு அந்த எய்த்துக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை மனசுல ஊட்டி விடுவது ரொம்ப அவசியம். அதுதான் விடையா இருக்க முடியும் இந்த காலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு. அது ரொம்ப கஷ்டமான சூழல் தான், ஆனா விடக்கூடாது. நாம வந்து நம்பிக்கை இழக்காம குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து புகட்டணும். வேறு யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆஹ் சரி, இப்போ நான் ஒரு கருத்தை சொல்றேன், எல்லாருமே கேட்டுக்கோங்கம்மா. எனக்கு என்ன மனசுல தோணுச்சு அப்படின்னா, பாரதியார் பாடல்கள் வந்து இப்படி எடுத்து விளக்கின விளக்கி கொண்டே இருக்கலாம் இல்லைங்கள. எனக்கு என்ன தோணுச்சு, நீங்க அதாவது நான் ஒரு பாட்டை எடுத்து விளக்குவது என்பதை விட இந்த பாட்டு விளக்கம் முடிஞ்ச பிறகு இனிமே நீங்க என்ன செய்யணும், ஒரு வாரத்துக்கு யாராவது ஒருத்தர் உங்களுக்குள்ள நான் வரேன் அப்படின்னு முன் வந்து வாலண்டியரா ஒரு பாரதியார் பாடல் ஏதாவது நீங்க தேர்ந்தெடுத்து, இப்ப நான் இது வரைக்கும் விளக்கின பாடலா இல்லாம வேற எடுத்து அதை படிச்சு உங்களுக்கு அதை பத்தி நீங்க என்ன புரிந்து கொண்டீர்கள், அந்த பாடல் உங்க உள்ளத்துல என்ன உணர்ச்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். பதினஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கணும், நீங்க வந்து சொல்லணும். அப்புறம் அதுல ஏதாவது மேல் விளக்கங்கள் இருக்கு சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் மேற்கொண்டு சொல்லுவேன். அப்படியே ஒரு உங்களுடைய பங்களிப்பு அதுல நிறைய இருக்கணும், நானே பேசிட்டு போக கூடாதுன்னு எனக்கு தோணுச்சுமா, அப்படி வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க அவரவருக்கு பிடிச்ச பாட்டா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளதான் நீங்க சொல்லணும். எவ்வளவு சின்ன பாட்டோ பெரிய பாட்டோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பதினஞ்சு நிமிஷம். மேற்கொண்டு இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் நான் அதை பற்றி பேசுறேன், ஏதோ ஒரு கணக்கு அப்படி அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது எல்லாரும் இதை பயன்படுத்திக்கணும். எல்லாரும் ஆளுக்கு ஒரு அவரவருக்கு பிடிச்ச பாடல். அப்ப இந்த வாரம் யாரு, நான் இந்த பாட்டு முடிச்சப்புறம் சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் பாடல் விளக்கம் நிறைவுற்ற பிறகு இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். நீங்க வந்து எனக்கு நீங்க என்ன பாட்டல் பாடல் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு அன்னைக்கு இப்ப சனிக்கிழமைனா காலையில தெரிவிச்சா கூட போதும். நம்ம அட்மினுக்கு நீங்க தெரிவிச்சா அவங்க எனக்கு தெரிவிச்சுட்டா போதும். எனக்கு அந்த நேரத்திலயும் சொல்லலாம், கொஞ்சம் நம்ம தேடிட்டு வச்சுட்டு இருக்கணும். முன்னாடி சொன்னா சரி, இல்லாட்டாலும் நம்ம பாத்துக்கலாம், அதை பத்தி இல்லை. அப்போ நாம வந்து அந்த மாதிரி ஒரு ரெண்டு பக்கத்துல இருந்து கருத்துக்கள் பரிமாறப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி செய்யலாம்னு நினைக்கிறேன். அது எப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன செய்யறீங்க, இன்னைக்கு நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் நாளைக்கு எல்லாருக்கும் அது ஒரு சுற்றறிக்கை மாதிரி விடுங்க. எப்படி அவர்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துப்போம். இப்ப இன்னைக்கு இதை கேட்டுட்டு இருக்கிறவங்கள இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மற்றவங்க கூட சொல்லலாம். உங்களுடைய இத வால்யூம் ஆன் பண்ணிக்கிட்டு உங்க கருத்து சொல்லுங்க.
ஆஹ் ரொம்ப அருமை அம்பா.
ஆமாம்மா, உங்களுடைய கருத்துக்கள் வரணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும், அதாவது எல்லா மாணவியரும் சொல்றேன்.
இதுல எப்படின்னா எங்களோட புரிதல்ல எதுவும் பிழை இருந்தா நீங்க அதை கண்டிப்பா திருத்திடுவீங்க.
உம் ஆமா, நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
எங்களால ஒரு சின்ன முயற்சி,
திருத்துறதுங்கிறதுல புது கருத்துக்கள் எடுத்து கொடுக்கிற மாதிரி வரும் அது.
ஆஹ் இது ஒரு நல்ல முயற்சி அம்பா, நாங்க ட்ரை பண்றோம்.
உம் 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 ஆஹ் சரி, சந்தோஷமா. அது மாதிரி எல்லாருமே மனசுல வச்சுக்கோங்கம்மா, நாம வந்து செய்வோம், அது மாதிரி செஞ்சுப்போம். சரியா? இது பாடிடுறீங்களா?
சரிம்மா.
முத்துஞானம் பாடுறீங்களா?
பாடுறோம்பா.
ஆ.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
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 நல்லது, நமஸ்காரம். விடைபெற்றுக் கொள்றேம்மா இந்த வாரத்துக்கு. கிருஷ்ணா நமஸ்காரம்.
நன்றி அம்பா, நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம்.